ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் குறைந்த விலையில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் நிலக்கோட்டையில் தாங்க இந்த எட்டு ஏக்கர் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா முப்பது அடி மண் பாதையில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல பாதை வசதியுடன் தாங்க நிலம் அமைஞ்சிருக்கு. நல்ல செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. சுத்த செம்மண்ங்க, பார்த்தாவே தெரியுங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. உரிமையாளருக்கு வேறு பக்கம் பூமி இருக்குங்க. அதனால் அவரால் இங்கே பார்த்துக்க முடியலைங்க. அதனால் நிலத்தில் எதுவும் பண்ணாமல் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வாங்கி போடுறதுனால வாங்கி போடலாங்க. இல்லை விவசாயம் பண்ணுறதுனாலும் அருமையாக பண்ணலாங்க. இப்போதைக்கு நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஈபி, கிணறு, போருன்னு எதுவும் கிடையாதுங்க. ஆனால் போர் போட்டிங்கன்னா ஒரு ஐநூறு அறநூறு அடியிலேயே தண்ணி கிடச்சிருங்க. ஈபி ஒன்று இழுத்துக்கோணுங்க. இல்லைன்னா சோலார் பேனல் போடுறதுனா போட்டுக்கலாமுங்க. நல்லா அருமையான நீர்வளமிக்க ஏரியாவில் தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. விவசாயம் பண்ணி நிலத்தை மேம்படுத்தி விற்றோம்னா அருமையான விலைக்கு போகுங்க. இல்லை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு விட்டுட்டு கொஞ்சம் வருஷம் கழித்து விற்கிறதுனாலும் ஜம்முன்னு விற்கலாமுங்க. நல்ல விலைக்கு போகுங்க. நல்ல அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஏக்கருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் எட்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.